மனையால் தன்னை ஓர் ஒரு ஆண்டு காலம் இந்த தீவிய தேவதையும் அவள் தீயினில் இறங்கி வந்து கூடிய இருந்திரானால் உங்கள் கோத்திரம் விளங்கும் அப்பா.
ஓதிய மனையால் தன்னை ஒரு ஆண்டு காலம் தீதிய தேவதையா தீயினில் இறங்கி வந்து விளங்குமப்பா.
எல்லா சாமியும் பெண் சாமி எல்லாம் அந்த அம்மன் தான்.
சரிதான். ஆ சரிதான். ஆஹா ஆ இந்த மாரியம்மன் தான், பார்வதி தான்.
எந்த அம்மன்? பரமக்கடவுளுடைய பார்வதி தான். பார்வதி தான்.
ஆ பதினாறு ஆ அறுபத்தி நான்கு பீடம்.
சக்தி ஒன்று சமயம் பதினாறு அறுபத்தி நாலு பீடம். எப்படி பீடம்?
ஆ
சக்தி ஒன்று சமயம் பதினாறு அறுபத்தி நான்கு பீடம்.
ஆ பீடம்.
அப்படி சொல்ல போது ஒரு வருடம் ஒருவர் வீதம்.
ஆ ஆ ஆ சரி, இறங்கி வந்து ஆ
அந்த வீதம் முடிஞ்சதும் பாஞ்சாலி தீயில இறங்கி வரணும். அது ஏன்? நான் ஒரு வருஷம் மனையாட்டியாக இருந்தேன் தவிர நான் உடையாத தேங்காய் அழியாத பத்தினி அப்படின்னு நிரூபித்து காட்டி மறுவர் வீதம் சேர வேண்டும்.
தவிர தேங்காய் ஆ சரி சேர வேண்டும்.
இதுல முக்கியமான அச்சயம், ஒருவர் வீதத்தில் ஒருவர் சந்தோஷமா இருக்கும் போது ஒருவர் கண்ணால் கண்டுவிட்டால் ஒருவருடைய தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் அப்படின்னு உரைக்க முதல் வீதம் அண்ணா தர்மராஜ் வீதம்.
ஆஹா எப்படிங்க? கண்டால் போக வேண்டும். ஆ ஆ வீதம்.
நந்தவனத்தில் தர்மராஜ் பாடவும் அதோ பாஞ்சாலி பரத நாட்டியம் ஆடவும் நான் அந்த வழியாக ஆயுதமடைக்கு சென்ற பாஞ்சாலி பாத பா பெருவிரலை கண்டுவிட்டேன்.
ஆ ஆடவும் சென்று கண்டுவிட்டாய். சரிதான்,
நாரதர் சொன்ன தீர்த்த யாத்திரை வந்து விட்டது அப்படி என்று இந்த ஆடை ஆபரணத்தை அகற்றி வைத்து காவி கமண்டலம் உண்டு இந்த பாஞ்சாலும் யானை மனம் முடித்தான்.
வந்து விட்டது. ஆ அகற்றி ஆ ஆஹா போகும்போது
தீர்த்த யாத்திரை போக வேண்டும் என்று யமுனா கங்கை கோதாவரி சொல்லக்கூடிய மூன்று நதியும் ஒன்றா சேரக்கூடிய இடத்தில் சென்று நீராடினேன்.
ஆ ஆ இடத்தில் ஆ ஆ கண்டு சென்று ஆ
நாக உலக பெண்கள் என் அழகை கண்டு நாக உலகம் அழைத்து சென்று நாகேந்திரன் மகள் நாகக்கண்ணி எனக்கு திருமணம் செய்து வைத்தார்.
செய்து வைத்தார்.
அங்க கொஞ்ச நாள் இருந்த எனக்கு நாகக்கண்ணிக்கு ஒரு பிள்ளை பிறந்தான்.
ஆ அது யார்?
அவன் தான் நல்ல அரவான்.
நல்ல அரவான். சரி.
நல்ல அரவானை வெற்றி அங்கே விட்டு போட்டு அங்க இருந்து திருப்பதி போன.
ஆ பெற்று ஆ போன.
திருப்பதியில பையா எத்தனை குளம் இருக்குது?
ஆ ஒரு குளத்தை தான் பாக்குறான்.
அடு பேமானி, அதுல குளிக்கிறியா?
ஆ பையன் போறவெல்லாம் சுடு தண்ணி கேட்கறான், அதுலயே யார் குடிக்கிறான்?
ஏ டேய், திருப்பதி எல்லைக்குள் இருப்பது நூத்தி எட்டு குளம்.
ஓ சரி.
அதான் நூத்தி எட்டு தீர்த்தம்.
ஆஹா
கீழ் திருப்பதியில் இருப்பது நூத்தி ஒரு குளம் அந்த எல்லைக்குள்ள.
குளம். ஆஹா
மேல் திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழு குளம், மொத்தம் நூத்தி எட்டு தீர்த்தம்.
குளம். சரி.
அந்த நூத்தி எட்டு தீர்த்தமும் நான் ஆடி நாற்பத்தி எட்டு தினம் பகவானுக்கு தொண்டு வேலை செய்து பகவானிட ஆசீர்வாதம் பெற்று திருப்பதியிலிருந்து திருத்தணி வந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பெற்று திருத்தணியிலிருந்து காஞ்சியமா நகரம் வந்து காமாட்சி அம்மனிட ஆசீர்வாதம் பெற்று காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை அடுத்த திருவண்ணாமலை வாழக்கூடியது யாரு?
ஆ ஆடி ஆ செய்து வெற்றி ஆ வந்து வெற்றி ஆ வந்து வெற்றி ஆ ஓ திருவண்ணாமலை. ஆ யாருங்க?
அண்ணாமலை யாரு? உண்ணாமூலை அம்மனும்.
அம்மனும்.
மொத்தம் அவங்க இருக்கக்கூடிய இடம் எத்தனை ஏக்கர் தெரியுமா?
ஆ எவ்வளவு?
உன் வீடு எத்தனை ஏக்கரு?
என் வீடு மூணு சென்ட் தான்.
ஆ ஆ ஓ ஆ
மூணு சிண்டு. டேய், அந்த திருவண்ணாமலை கோவில் சுத்தி மதுரைக்குள்ள இருக்கக்கூடிய இடம் இருபத்தி ஏழு ஏக்கர் அறுபத்தஞ்சு சிண்டு.
எவ்வளவு? ஓ, இருபத்தி ஏழு ஏக்கர் அறுபது அறுபத்தஞ்சு சென்ட்.
ஆமா, அந்த ராஜ கோபுரம் வல்லாளராய கட்டணது உலகத்திலே நம்ம தமிழ்நாட்டிலே பெரிய கோபுரம்.
ஆ ஆ கட்டணத்து. ஆ ஆ ஆ ஆஹா எத்தனை?
உயரத்துல எத்தனை அடி? இருநூத்தி பதினேழு அடி.
இருநூத்தி பதினேழு அடி உயரம்.
ஆமா, ஒரு கோபுரம் தெற்கால இருக்கிற கோபுரம்.
சரி. ஆ சரிதான்.
அது யாரு கட்டினது?
ஆ ஆஹா அம்மணி அம்மாள்.
அம்மணி அம்மன். அப்படி இந்த மகாபாரதம் நிறைய நாடகம் எழுதிக்கிறாங்க.
சரிதான்.
அந்த அம்மணி அம்மன் கட்டினது அது அந்த கோபுரம்.
ஆ அந்த கோபுரம். ஆ ஓ
தம்பி, அங்க அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனும் தரிசனம் செய்து திருவண்ணாமலையில இருந்து திருக்கோவிலூர் வந்து உலகளந்த பெருமாளை தரிசனம் செய்து திருக்கோவிலூர்ல இருந்து திருவண்ணநல்லூர் அடுத்து அதை சுந்தரமூர்த்தி நாயனாரை தரிசனம் செய்து அங்கிருந்து திருவனந்தபுரம் அடுத்து தேவநாத சுவாமியை தரிசனம் செய்து அங்கிருந்து சிதம்பரம் அடுத்து நடராஜ சுவாமியை தரிசனம் செய்து அங்கிருந்து ஸ்ரீரங்கம் அடுத்து ரங்கநாத சுவாமியை தரிசனம் செய்து அங்கிருந்து தென் மதுரை வந்து தென் மதுரை பாண்டியன் சித்ரா தென் மதுரை பாண்டியன் மகள் சித்ராங்கதையை மணந்து அங்க ஒரு பிள்ளை பப்பரகன் பெற்றெடுத்து அங்கிருந்து வட மதுரை வந்து அங்க கண்ணன் தங்கை சுபத்திரைய மணந்து அங்க ஒரு பிள்ளை அபிமன்னனை பெற்றெடுத்து.
ஆ செய்து ஆ வந்தீங்க. செய்ய வேண்டும். ஆ அடுத்து செய்து அடுத்து செய்து ஆ செய்து அடுத்து செய்து வந்து ஆ மகள் மணந்து பெற்று ஆ ஆ ஏங்க போறதுக்கு சாமியார் வேஷம், வீட்டுக்கு ஒரு புள்ள கொடுத்துக்கிட்டு போறேன்.
ஏய், எத்தனை பொண்டாட்டி?
ஓ ஒண்ணுதான். ஏங்க
ஒரு பொண்டாட்டிய வச்சுன்னு குப்பு கொட்ட முடியல.
ஏ பேசாரியா இல்ல சொந்தம் வந்தா இருக்கு பேசாரியா.
ஏன் சொந்த பந்தம் இருக்கு ஊழி ஆனா கெட்டிக்கார வர
அப்ப ராசிராமா பண்ணிருக்கணும்.
சொந்த பந்தம் இருந்தா கெட்டிக்கார
சரிதான்.
கம்யூனிட்டி பேமானி.
ஆ
ஒரு பொண்டாட்டி வச்சு நீ குப்பு கொட்ட முடியாத விட்டுட்டு ஊர் ஊரா வர கெட்டிக்கார ஆட உன் கறி வச்சுன்னு பேசுறியா?
ஏன் எத்தனை?
எனக்கு எத்தனை மணி நேரம் தெரியுமா? அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு.
ஓ, அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு. எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஆ ஆ எல்லாம் வீட்டுல இருக்கா வெளியில இருக்கா?
அறுபதாயிரம் ஒண்ணு, நாலாயிரம் ஒண்ணு, இருநூறு ஒண்ணு, இருபது ஒண்ணு, எட்டு பட்டஸ்தர்கள். ஊர ஊர்
நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்தந்த ஊர்லயும் ஜனம் கிடைக்கலன்றாங்க ஏரி வேலைக்கு. ஊருக்கு பத்து ஜனமா அனுப்பிடலான்னு தான் கேட்டேன். ஓ
எப்படி இருந்தாலும் தம்பி, மீண்டும் நான் இந்திரபிரஸ்தம் வந்த மறுமுறை நாரதர் நான் வரவும் நாரதர் வந்து போவும் சரியா இருந்தது.
ஆ ஓ வந்து ஆ வரவா ஆ ஆ ஆ
மறுபடி என்னென்றால் என் தந்தை பாண்டு மகாராஜன் இறந்து சொர்க்கம் சேராமல் நரகத்திலே வவா பச்சா தொங்குகிறார் அப்படின்னு உரைக்க அந்த சொர்க்கம் சேர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க தர்ம ராஜசூயாக செய்ய வேண்டும் அப்படின்னு உரைக்க ராஜசூயாக ஆறு மாத காலமாக செய்து முடிக்கும் போது ராஜசூய யாகத்துக்கு ஐம்பத்தஞ்சு ராஜா ராஜாக்கள் வந்தார்.
இறந்து ஆ பங்குகிறார். ஆ என்ன ஆ செய்ய வேண்டும். உரைக்க செய்து ஆ ஆ வந்தார்.
பங்காளி என்ற முறையில் துரியோதனன் வந்தார்.
ஆ வந்தார். ஆ சேகரன் இடித்து ஆ
மணங்காமுடி சேகரன் சிலோரத்னம் முடியெடுத்து கீழே வீழ குனிந்து வரப்படாத குருட மகனே என்று பாஞ்சாலி கை தட்டி நகைக்க அதை வஞ்சகமா எண்ணி பாதக சாகுனி மாமன்
நகைத்தால் ஆ ஆ
பாதக சாகுனி மாமன் மகளை சூதாட ஓர ஓரம் தன்னை ஓட்டிட்டால்
ஓ ஆ ஆ
சூது பகடையாடி நாடு ராஜ்யம் வரவோடு உப்பு சட்டு அண்ணா கயிறு முதல் கொண்டு வளர்த்து கொண்டு பன்னிரண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அக்காத வாசம் கழித்து வந்தால் நாடு ரெண்டு கரா நிமித்தார்.
சரிதான். ஆ சரி. நியமித்தார்.
முதல் வனம் சூரிய வனம் அடுத்து சூரியனை வணங்கி அச்ச பாத்திரம் பெற்று அங்கிருந்து தம்பி பனிரெண்டு வனமும் பனிரெண்டு நாட்களா கழித்தோம்.
அடுத்து பத்து ஆ ஆ ஓ கடித்து
ஓராண்டு அஜ்ஞாதவாசம் அவள் அவள் உருவத்தை மாற்றி கழித்தோம்.
ஆ மாற்றி ஆ ஆ சரி.
எப்படி தர்மர் கெங்கப்பட்டாயிராகவும் பீமாச்சி பலாயனாகவும் நான் அதை ஊர்வசி கொடுத்த சாபம் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியாகவும் நகுல சகாதேவன் தாமக்கிரடி தந்திரபாலாகவும் பாஞ்சாலி பணிப்பெண்ணாகவும் இப்படி காலத்தை கழித்தோம்.
ஆ சாபத்தால் பேடியாகும் தந்திர வளரும் ஆ கடித்து ஆ
கழித்து பகவான தூதுக்கு அனுப்பினோம்.
ஆ மறுத்து
நாடு ஒழிக்க மறுத்தான். பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தம்.
ஆ ஆ
யுத்தத்திலே மாண்டவர் போக மீண்டவர் இந்த நாட்டை ஆளலாம் அப்படி கரா நியமித்தார்.
ஆளலாம். சரி.
முதல் நாள் யுத்தம் முன்ன முதல் நாள் யுத்தத்துக்கு முன்பே எனக்கு நாகக்கண்ணுக்கு பிறந்த நல் அறவான வீரமாங்காலிக்கு பலி கொடுத்து இந்த பாரத்தை துவங்கினோம்.
ஆ ஆ முன்பே ஆ பலி கொடுத்து சரிதான்.
தம்பி துவங்கினோமே, எங்களுக்கு ஏழு அக்ரோணி சேனை, துரியோதனுக்கு பதினோரு அக்ரோணி சேனை.
ஓ ஆ சேனை சேனை எவ்வளவுங்க?
ஒரு அக்ரோணி என்றால் எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு பேர்.
ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு பேர்.
ஐநூறு பேர்.
சரி.
ஒரு அக்ரோணி நானா பிரித்தோம்.
பிரித்து
அதிரதர், அத்தரதர், மகரதர், சமரதர்.
விவரமா சொல்லுங்க.
தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலால் படை.
ஆ யானைப்படை, குதிரைப்படை, காலால் படை.
தேர்ப்படையோ இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது, அதோ யானைப்படையோ இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது, குதிரைப்படையோ அறுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து, காலால் படையோ ஒரு லட்சத்தி முன்னூத்தி ஐம்பது, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
எழுபது எழுபது, பத்து, ஐம்பது, ஆஹா ஐம்பது.
இப்படி பிரித்து தம்பி
ஆ ஓ சரிதான்.
தாத்தா பேர் என்ன? உங்க தாத்தா பேர் என்ன? அப்பா துறைன்னு சொல்லக்கூடிய அப்பா துறை படையாச்சி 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 படையாச்சி.
ஆ படையாட்சி. ஆ அப்பாத்துற படையாட்சி.
காட்டை வித்து கண்ணில் குடிச்சாலும் கவனம் கவனம்டா.
என்ன?
எப்படி அப்பா துறை படையாச்சி அவர்கள் அந்த கம்பெனியாக கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐம்பத்தி ஒண்ணு சுவேஜயம்.
ஓ ஆ ஆ சுபாஜயம். ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ பிறந்தா
தம்பி அப்படி இருக்க தம்பி முதல் நாளிலே எங்க பங்குலே விளாடனுக்கு வேடு வச்சுக்கு பிறந்த சுவேத வாகனுக்கு சேனாதிபதி பண்ண கொடுத்தோம்.
கொடுத்தா ஆ
அவர் பங்கிலே பாட்டனாகி விட்மாச்சாரி கொடுத்தார்.
கொடுத்தா ஆ சரி.
பத்தாம் நாள் சண்டையிலே பாட்டனாகி விட்மாச்சாரி சிகண்டி என்கிற மானத்தால் குருச்சத்திர பூமியிலே அதோ சாய்த்தே அம்பு படையில சாய்த்தே பனி ஒன்றிலே ஒண்ணும் கிடையாது.
ஆ அன்பு படைகளை சாத்தி விட்டீங்க. சரிங்க. ஆ
பனிரெண்டிலே நரகாசுரன் பிள்ளை மகசத்திர கொன்றோம்.
ஆ ஒன்றாம் பதிமூன்றில் ஆ
பதிமூன்றிலே நடந்த ஒரு அக்கிரம் இருக்கிறது, அநியாயம் இருக்கிறது.
இருக்குது, ஆஹா சரிதான்.
எனக்கும் சுபத்திரைக்கும் பிறந்த வீரவாள் அபிமன்னானை
ஆ சரிதான்.
ஆ
சண்டாளர் ஒன்று கூடி
சண்டாளர் ஒன்று கூடி
சண்டாளர் ஒன்று கூடி சரகுன்று அம்மாளை வளைத்து
ஆ சரகொண்ட மாலை வளைத்து
சக்தி இல்லாமல் போன பிள்ளை உத்தமும் செய்வதற்கு சகுனி ஒருபுறம், சல்லியன் ஒருபுறம், துரியோதனன் ஒருபுறம், துச்சாதனன் ஒருபுறம்,
ஆ செய்வதற்கு ஆ ஒருபுறம்
சிந்து பூபதி மைந்தன் ஜெயந்தவன் ஒருபுறமாக நின்று சரகுன்ற மாலையை வளைத்து என் பிள்ளையான அபிமன்னனை கொன்று விட்டார்.
ஒருபுறம் ஆ வளைத்து கொண்டு விட்டார்.
ஆனால் நாங்களோ அது இருக்கக்கூடிய சஞ்சய கலைஞரை வெல்ல சென்றோம்.
ஆ சார்
நானும் பகவானும் வந்து பார்த்தவுடனே என் பிள்ளை அபிமன்னன் இறந்து விட்டார் இன்று பதிமூன்றில் என் பிள்ளையாகிய அபிமன்னனை கொன்ற சிந்து பூபதி மைந்தன் ஜெயந்தவனை காலை பதினாலிலே கீழ் திசையில் சூரியன் உதயமாகி மேல் திசையில் மறைவதற்குள்ளாக கொல்லுவேன் என்று மேல் அது இருக்கக்கூடிய பதினாலிலே பதிமூன்றாம் நாள் இரவிலே சென்று பாஸ்மத கணைய சிகமுக வாழும் கைலாய மலை சென்று கைலாய பரமனிடம் வாங்கி கொண்டு வந்தோம்.
சென்று ஆ ஆ சரிதான் கொன்றவனை ஆ ஆ ஆ உதயமாகி ஆ என்று ஆ ஆ ஆ சென்று பெற்று ஆ வாங்கி வந்து ஆ ஆ
ஆனா பதினாலிலே அந்த சிந்து பூபதி மைந்தன் இருக்கும் இடம் தெரியாமல் அது அவால் அவால் அணியிலே இருக்க துரோணாச்சாரி முதல் அணியிலே இருக்கும் போது அவரிடம் நான் விடை பெற்று போகும் தருவாய்க்குள்ளே அது கதிரவன் மறைந்து விட்டான்.
ஆ தெரியாமல் ஆ இருக்க சரிதான் ஆ சரிதான் உடனே ஆ
கதிரவன் மறைந்ததும் நான் அது அக்கினியை மூட்டி அக்கினியில் இறங்கக்கூடிய நேரம் மைத்துனா மூன்று பிறவி நாம பிரியாமல் பிறந்தோம் இருந்தோம்.
நேரத்தில் ஆ பிறந்தோம் ஆ
இப்போது பிரிய போகிறாயே, என்னால் முடிந்த ஒத்த ஆசை உனக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கும் போது மாமா ஒரு கடுவத்து நீ பொய்து இருந்தால் போதும், அந்த சிந்து பூபதி மைந்தன் ஜெயந்தவனை நான் கொல்லுவேன், ஆனா மீது நிற்கின்றான் அப்படின்னு உரைத்ததும் கடுவத்தின் என்னடா நிலவத்தில் தருகிறேன் அப்படி என்று அதோ கதிரவனை அதோ சக்கரத்தை எடுத்து மறைத்ததை விடுக்க அதோ சிந்து பூபதி மைந்தன் ஜெயந்தவனை கொன்றோம்.
ஆ என்ன கேட்க ஆ ஆ ஆ நிற்கின்றான் உரைக்க ஆ தருகிறேன் ஆ எடுக்க ஆ கொஞ்சம் சரிதான்.
பதினைந்திலே போனாச்சரிய மடித்தோம்.
ஆ மடித்தான்.
பதினேழிலே அண்ணன் என்று தெரியாமல் கர்ணனை மடித்தோம்.
ஆ தெரியாமல் ஆ ஆ மடித்து முடித்து
பதினெட்டிலே துரியோதனனை மடித்து அது பாஞ்சாலிக்கு கூந்தல முடித்து இப்போது எந்த ஒரு குறையும் இல்லாமல் அத்தி மாநகரை சௌகரியமா இருக்கிறோம்.
ஆ சௌகரியமா இருக்கீங்க.
எந்த ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல ஆ பார்க்கணும்.
ராஜாங்கத்துக்கு போகணும், யாருக்காங்கன்னு பார்க்கணும். உலகிற்கு ஒரு தரமா இந்த.